அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு நபியாக வந்தவங்க. ஒரு நபியை வந்து உத்து கவனிச்சுட்டு இருப்பாங்க மக்கள்லாம். இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இவங்க வாழ்க்கையில பொய் சொன்னாங்களா, எப்படி நடந்துக்கிட்டாங்கன்றதெல்லாம் நல்லா உன்னிப்பா கவனிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு விஐபின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மனிதர்களாக நபிமார்கள் இருந்தாங்க. அப்படிப்பட்ட நபியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, ஒரு காலத்துல அவங்க ஊர்ல ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழா முழுக்க முழுக்க ஷிர்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு திருவிழாவாக இருக்குது. அதுல இருந்து தப்பிச்சுக்கணும். பல வழி யோசிக்கிறாங்க, எப்படி எந்த காரணத்தை சொன்னாலும் அங்க வர வச்சிருவாங்க, நம்ம இதுல போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பொய்ய சொல்லிடுறாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, Islam த்துடைய அடிப்படையில ஒரு மனிதனே பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னா அது ஒரு பாவம், அதுக்கு வந்து நமக்கு தீமைகள் இருக்கு, நம்மளுடைய நற்செயல்கள்லாம் அவ்வளவு அல்லாஹ் கூலியிலேயே இருந்து எடுத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு சின்ன பாவ செயலை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெரிய பாவ செயலிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக சொல்லிடுறாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இறைவன் இருக்கின்றான். அவனுடைய கோபம் எங்க வருது அப்படின்னா ஷிர்கு. யார் யாரெல்லாம் ஷிர்கு செய்யறாங்களோ அவங்க மேல கடுமையான கோபம் வருது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் வந்து இந்த மனித சமுதாயத்தின் மீது வெறும் கோபம் மட்டும்தான் வச்சிருக்கானா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அவனை போல ஒரு கருணை காட்டக்கூடியவன் நிச்சயமாக கற்பனையில கூட வர முடியாதுங்க. அதாவது ஒரு மனிதனுடைய செயல்கள், ஒருத்தன் நல்ல விஷயம் செய்யறான், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய கட்டுப்பாடோடு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறையில ஒருத்தன் நடக்கிறான் அப்படின்னா அல்லாஹ் அந்த மனிதனை நேசிக்க ஆரம்பிச்சிடுறான். அல்லாஹ் மட்டும் நேசிக்கிறானான்னு பார்த்தா கிடையாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கூடிய வானவரை கூப்பிட்டு, நான் இன்னாரை நேசிக்கிறேன், இனிமே நீங்களும் இவங்களை நேசிக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்றாங்க, அங்கிருந்து வராம உலகத்துல இருக்கிற வானவர்களை பார்த்துட்டு அல்லாஹ் இந்த நபரை நேசிக்க ஆரம்பிச்சுட்டான், அதனால நீங்களும் நேசிக்க ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு மத்த வானவர்கள் கிட்ட அல்லாஹ் சொன்ன செய்தியை சொல்லிட்டு போறாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தனக்கு பிடித்த ஒரு நபரை தன்னுடைய கீழே இருக்கக்கூடிய வானவர்கள் அந்த கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு கட்டளையை கொடுத்து அவங்களுக்கு ஒரு சிறந்த அந்தஸ்தை வானவர்கள் நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் நேசிக்க ஆரம்பிச்சிட்டான்னா அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராதுங்க. என்ன கஷ்டம் இதுக்கு மேல ஒரு மூமினுக்கு தேவையானது எது? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே மாதிரி அல்லாஹ் கோவப்பட்டாலும் வானவர்களும் கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் ஒரு மூமினுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில இருக்கின்ற ஒரு பந்தம் என்பது இப்படிப்பட்ட ஒரு பந்தமாக தான் இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக சஹாபாக்கள்லாம் துடிச்சிட்டு இருந்தாங்கன்றது சஹீஹ் புகாரில பல ஹதீசுகள் சான்றாக இருக்கு.
ஒரு மூமின் என்பவன் தொழுகையை நிலைநாட்டுவதற்காக எந்த ஒரு முக்கியமான வேலையா இருந்தாலும் சரி, அது தொழுகையை நிறைவேற்றணுன்றதுக்காக தன்னுடைய தொழிலை விட்டுருவான். தனக்கு இருக்கின்ற எந்த ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட்டையும் விட்டுட்டு பாங்கு சொல்லி அந்த தொழுகைக்கான நேரம் வந்துச்சுன்னா நேரா போய் தொழுகையில உட்காந்துருவான்.